யாராவது விருந்து வச்சா வேணான்னா சொல்லுவோம்? வாய்க்கும் வயிற்றுக்கும் விருந்து வைக்கிறது மட்டும் இல்லைங்க, நம்ம கண்ணுக்கும் காதுக்கும் இனிமையான ஒரு விருந்து இருந்ததுன்னா அதை காட்டியும் வேறு என்ன வேணும் சொல்லுங்கள். நல்ல மெலோடி சாங்ஸோட நல்லா பச்சை பசேல்னு காதுக்கும் கண்ணுக்கும் இனிமையான தருணம் தாங்க இந்த தருணம்னு சொல்லணும். ஒரு அந்தி பொழுதில் சூரிய அஸ்தமன டைமில் செவ்வானத்தை பார்த்துக்கிட்டு அது கூடவே பச்சை பசேல்னு ஒரு நர்சரிக்கு வந்தோம். அங்கே காதுக்கு இனிமையாக மெலோடி சாங்ஸும் ஓடிட்டு இருந்துச்சு. இந்த நாள் ஒரு காலை பொழுதில் ஆரம்பிச்சிருந்ததுன்னா நம்மளை அறியாமலேயே நமக்கு பிடிச்ச ஒரு சில சாங்ஸ் அன்றைக்கி ஃபுல்லாக நம்ம ரீகால் பண்ணிகிட்டு இருப்போம் இல்லையா? அதே மாதிரி ரீகால் பண்ணலாங்க. ஆனால் எங்களுக்கு நெக்ஸ்ட் டே வரைக்கும் இந்த தருணம் கண்ணுக்கும் காதுக்கும் அவ்வளோ இனிமையாக இருந்துச்சுன்னு சொல்லுவோம். சரி வாங்க, நம்ம இந்த எங்கள் கூட சேர்ந்து நீங்களும் இந்த இயற்கையை ரசிக்கலாம். நம்ம நேரமோ என்னவோ தெரிலங்க, ஃபஸ்ட்டு பார்த்த நர்சரியில் ஆளே இல்லை. இது செகண்ட் நர்சரி, இங்கே நாம் தேடி வந்த கண்ணே இல்லை. அப்புறம் மூணாவது நர்சரிலேயும் அதே பிரச்சனை தாங்க இருந்துச்சு. ஒரு வழியாக 3 நர்சரி தேடினதுக்கப்புறமா நாலாவதாக ஒரு நர்சரியில் நம்ம தேடி வந்த மாங்கன்று கிடச்சிதுங்க. இந்த நர்சரியில் வந்து கொய்யா கன்று, பலா கன்று, முந்திரி கன்று தாங்க நல்லா ஃப்ரெஷ்ஷாக நல்லா க்ரீனிஷாக இருந்துச்சு. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்களேன். இதெல்லாம் பார்த்துட்டே இருக்கணும் போல் இருந்துச்சு. எங்களுக்கு இந்த இடத்த விட்டு வரவே மனசு வரலை. அதுக்காக இங்கேயே தங்கவும் முடியாது இல்லையா? எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இங்கே இருக்கிறவங்களாம் ஏதோ புண்ணியம் பண்ணியிருக்கணுங்க, எப்போதும் இந்த பசுமையோடையே வாழ்ந்துட்டுருக்காங்க. சூரிய அஸ்தமன டைம் ஆயிடுச்சு. இதை அப்படியே சேர்த்து பார்க்கும்போது இந்த சந்தோஷத்தை சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லைங்க. ஒரு வழியாக நாங்கள் நாலாவது நர்சரியில் கன்று வாங்கிட்டு வந்தாச்சு. வந்து ஒரு வாரம் கழித்து தாங்க இந்த கண்ணெல்லாம் நாங்கள் வச்சோம். சில பல காரணங்களால் எங்களால் இங்கே வரவே முடியல. கரெக்டாக 1 வீக் நாங்கள் என்னென்ன கன்று வாங்கினோன்னா 2 மாங்கன்று, 2 சப்போட்டா, ஒரு பப்பாயா, ஒரு ஆரஞ்சு, ஒரு சாத்துக்குடி.
மண் அப்படிங்கிற கழி இது
ஃபஸ்ட்டு நாம் என்ன வைக்கிறோன்னா மாங்கன்று தாங்க வைக்கிறோம். என் பையன் நான் தான் வைப்பேன், நான் தான் வைப்பேன்னு சொன்னான். சரி நான் இது ஒன்று மட்டும் வச்சு காமிக்கிறேன், அப்புறம் நீ வைக்கலான்னு சொல்லி சொன்னதும் அவன் என் கூட ஹெல்ப் பண்ணிகிட்ருக்கான் பாருங்கள்.
தோல் மண்ணாலே விடுங்க.
நம்ம அப்பா அம்மா காலத்தில் தான் பழ மரங்கள்லாம் வைக்கல. சரி, நம்ம காலத்துலையாவது நம்ம வைப்போம். நம்ம இருக்கிற காலத்து வரைக்கும் நமக்கு கிடைக்குதோ இல்லையோ, நம்ம பசங்களுக்காவது கிடைக்கணுங்கிற எண்ணத்தில் தாங்க இருக்கிற இடத்துலலாம் கொஞ்சம் கொஞ்சமாக வைக்க ட்ரை பண்ணிகிட்ருக்கோம். இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கோம். எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் ஆகுதுன்னு தெரியல, இருந்தாலும் முயற்சி செய்வோம்.
மாங்காய்.
ஆனால் எந்த கன்று வச்சாலும் நம்ம ஆடுங்கக்கிட்டேருந்து காப்பாற்றுறதாங்க பெரும் வேலையாக இருக்குது. ஒரு சந்தை கேப்பு கிடச்சா கூட வந்து எல்லாத்தையும் மொட்டையாக மேய்ஞ்சிட்டு போயிடுதுங்க. இது சப்போட்டா. எருவு கொட்டி வைக்கலான்னா இனிமேட்டு வெயில் நாள், அடிக்கிற வெயிலுக்கு எருவு வந்து சுட்டுடும்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு கன்று பொழைக்கிட்டோம். அதுக்கப்புறமா சைடில் கொத்தி விட்டு எருவு போட்டுக்கலான்னு சொல்லிட்டு இருக்கிற மண்ணுலேயே வச்சாச்சுங்க.
போய் நிறுத்து. நிறுத்துடா. நிறுத்து.
ஒரு 5 நிமிஷம் தாங்க உள்ளே போயிட்டு வர கேப்பில் என் பையன் தானாகவே எடுத்து ஒரு மாங்கன்று வச்சுட்டு இருக்கான் பாருங்க. இதுக்கு மேலே நாமளே வைக்கலனாலும் நம்ம பசங்க வச்சுருவாங்கங்கிற நம்பிக்கை இருக்குது. பரவாயில்லைங்க, நல்லா தாங்க வச்சுருக்கான். ஒரு டைம் பார்த்ததுக்கே பாருங்களேன், நல்லா கையால் அமுத்தி தண்ணியெல்லாம் விட்டுட்டு இருக்கான். அடுத்து நம்ம என்ன வைக்க போகிறோன்னா பப்பாயா. எங்கே வைக்கிறதுனே எங்களுக்கு தெரியலங்க. நாங்களும் இடத்த தேடி தேடி வைக்கிறோம். ஏன்னா நம்ம ஒரு கன்று வச்சோன்னா அது அப்படியே இருக்கணும். நமக்கு ஒரு ஒரு பிளானாக மாறும்போது அந்த கண்ணெல்லாம் வெட்டும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்குங்க. சரி, இதெல்லாம் அதனால தான் ஓரமாகவே வச்சாச்சு. இங்கே எந்த பிளானும் பண்ணக்கூடாது. ஃப்யூச்சரில் என்ன நடக்குமோ நம்ம கையில் இல்லையே.
பாருங்க, அணை கட்ட சொன்னால் குப்பையெல்லாம் சேர்த்து வச்சு அணை கட்டிகிட்டு இருக்காங்க. பப்பாளி கன்றும் வச்சாச்சுங்க. வச்சு தண்ணி விட்டு அணை கட்டியாச்சு. அடிக்கிற வெயில் தாங்கலைன்னு சொல்லிட்டு நாங்கள் போய் சொரக்காய் பந்தலுக்கு கீழே உட்காந்தாச்சுங்க. அவங்க ரெண்டு பேர் மட்டும்தாங்க சப்போட்டா கன்று வச்சாங்க. ஆரஞ்சு சாத்துக்குடியெல்லாம் தூக்கி சொரக்காய் பந்தலுக்கு கீழே வச்சாச்சு. ஒரு வழியாக கண்ணெல்லாம் வச்சதுக்கப்புறமா கண்ணுக்கு கூண்டு கட்டணும் இல்லையா, நம்ம ஆடு மாடுகள்லேருந்தெல்லாம் காப்பாற்றணும் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் கூண்டுக்கு ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த பச்சை வலை நாங்கள் ஏற்கனவே வேலிக்காக வாங்கி வச்சுருந்தது இருந்துச்சு. அதை வச்சே சரி பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அவ்வளோதாங்க. இதே போல் எல்லாத்தையுமே கட் பண்ணி ஸ்டாப்லர் இருந்துச்சுங்க. அந்த ஸ்டாப்லரை வச்சு பின் பண்ணியாச்சு. வேறு எதுவும் பண்ணலைங்க. கூண்டு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணி வச்ச எல்லா செடிக்கும் கூண்டு கட்டி விட்டாச்சு. எப்படியோ இந்த கூண்டு வழியாக ஆடு மாடெல்லாம் உள்ளே நுழையாமல் கண்ணெல்லாம் பொழைச்சா சந்தோஷமாக இருக்குங்க. இதை அப்படியே திருப்பி போட்டுட்டா பின்னெல்லாம் நம்ம கையில் தண்ணி ஊற்றும் போது குத்தாமல் இருக்கும் இல்லையா, அதுக்காக தாங்க இதை திருப்பி போட்டாச்சா. ஒரு பை மாதிரி ரெடி ஆயிடுச்சு. இதை போயிட்டு செடிக்குள்ளே விட்டு ஒரு 4 குச்சி எடுத்து நட்டால் நம்ம மர செடிங்களுக்கெல்லாம் கூண்டு ரெடி ஆகிடும்.
இப்படி தாங்க கூண்டு ரெடி பண்ணியாச்சு. இதுக்கப்புறமா வயிறு பசிக்கும் இல்லையா, போய் பார்த்தா வயலில் வேறு எதுவுமே இல்லை. நல்ல வேளையாக கேழ்வரகு மாவு இருந்துச்சு. சரி, ஏற்கனவே எல்லாருக்கும் சளி இருக்குது, கூழு கிண்டிடலான்னு சொல்லிட்டு கூழுக்கு மாவை கரைச்சி வச்சுட்டு சைட் டிஷ்க்காக நம்ம பச்சை மிளகாயை பறிக்க வந்தாச்சுங்க. பச்சை மிளகாயை பறிச்சுட்டு போய் நல்லா பிஞ்சு பச்சை மிளகாயை பார்த்து பறிக்கணுங்க, நல்லா ரொம்ப காரம் இருக்கும் இல்லையா. பச்சை மிளகாயை பறிச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணி அதை நல்லா ரெண்டாக நடுவில் நடுவில் கீனிட்டு உள்ளே உப்பு வச்சு பாருங்களேன், நான் காமிக்கிறேன் எப்படி உப்பு வைக்கணும்னு சொல்லிட்டு. இது கீனி வச்சுருக்கேனா, இதில் வந்து சால்ட் வச்சு கொஞ்சமாக எண்ணெயை நல்லா ஹீட் பண்ணி அதில் போட்டு நல்லா ட்ரையாக ஃப்ரை பண்ணால் பச்சை மிளகா கொஞ்சம் நல்லா மொறு மொறுன்னு மோர் மிளகா மாதிரி இருக்கும். அடுத்து வாழைக்காய் இருந்துச்சு, வாழைக்காயும் ரெண்டு கட் பண்ணி பொரியல் பண்ணி கூழுக்கு சைட் டிஷ்ஷாக வச்சாச்சு. இதை மாதிரி தாங்க எல்லா பச்சை மிளகாயும் உப்பு வச்சிடணும். சுடு கூழ் சாப்பிட்டா நீர் முறின்னு சொல்லுவாங்க, அதனால் சூடாக கூழ் ரெடியாக இருக்குது. இதுதாங்க நம்ம சைட் டிஷ்ஷு. இதெல்லாம் கலர் வத்தல் பொரிச்சு வச்சுருந்தேன், அதை என் பசங்க எடுத்துகிட்டு போய் சாப்பிட்டாங்க. சாப்பிட்டு முடிச்சுட்டு ஒரு பார்த்தா இது வந்து நிறைய நாங்கள் வந்து 1 வீக்குக்கு முன்னாடி தட்டைப்பயிர் பறித்து காய வச்சுருந்தோம். போகிற வர ஆடு மாடு, இங்கே வீட்டில் இருக்கிற ஆடு மாடு எல்லாம் சாப்பிட்டது போக மீதி இவ்வளோ தாங்க எல்லாத்தையும் போட்டு இறச்சி வச்சிருந்துச்சு. சரி, அதை எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து க்ளீன் பண்ணி வச்சிடலான்னு சொல்லிட்டு க்ளீன் பண்ணி ஒரு வழியாக க்ளீன் பண்ணி ஓரம் கட்டி வச்சோம். சவுண்ட் எப்படி கேட்குது பாருங்கள். அதுக்கப்புறமா ஆடுங்களுக்கெல்லாம் புல்லு வெட்டி வச்சுட்டு நாங்கள் கிளம்ப வேண்டிய நேரம் வந்துச்சுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். Anyway, thank you for வாட்சிங். Thank you, bye.